ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அழிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் மூன்று பகுதி ஒன்று பராமரிப்பு அத்தியாயம் ஏழு விதுரரின் தொடர்ந்த விசாரணைகள் பதம் பதினான்கு. அசேக்ஷ லங்லேட்ச சமம் விதத்தே குணானுவாத ஸ்ரவணம் முராரி கிம்வா புனஸ்தச் சரணாரவிந்த பராக சேவாரதிர் ஆத்மலப்தா. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான நாமம், உருவம் முதலியவைகளை பற்றி கேட்பதாலும் பாடுவதாலுமே எல்லையற்ற துன்பச் சூளைகள் சூழ்நிலைகளை ஒருவரால் களைந்துவிட முடியும். எனவே பகவானின் தாமரை பாதங்களுடைய புழுதியின் நறுமணச் சுவையால் கவரப்பட்டுள்ளவர்கள் கவரப்பட்டுள்ளவர்களைப் பற்றி என்னவென்று சொல்வது? பொருளுரை. பௌதிக புலன்களை கட்டுப்படுத்துவதற்குரிய இருவழிகள் வேத நூல்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. ஒன்று ஞான மார்க்கம். பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான் எனும் நிலைகளிலுள்ள பரமபுருஷரை தத்துவார்த்தமாக புரிந்து கொள்ளும் வழி. மற்றது பக்தி மார்க்கம். பகவானின் உன்னத அன்பு தொண்டில் நேரடியாக ஈடுபடுவது. மிகவும் பிரபலமான இவ்விரு வழிகளிலும் பக்தி மார்க்கம் மிகச் சிறந்ததென சிபாரிசு செய்யப்படுகிறது. ஏனெனில் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டுள்ளவர் புண்ணிய கருமங்களின் பலன்களுக்காகவோ அறிவின் பலன்களுக்காகவோ காத்திருக்க வேண்டியதில்லை. பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் இரு நிலைகள் உள்ளன. ஒன்று, வேத நூல்களின் விதிகளுக்கேற்ப நம்முடைய தற்போதைய புலன்களுடன் பக்தி தொண்டை பயிலுதல். மற்றது, பகவானுடைய தாமரை பாதங்களின் புழுதிக்கு தொண்டு செய்வதில் உண்மையான பற்று கொண்டிருத்தல். முதல் நிலை சாதன பக்தி என்றழைக்கப்படுகிறது. ஆரம்ப சாதகர்களுக்குரிய பக்தி தொண்டான இது ஒரு தூய பக்தரின் வழிகாட்டலின் கீழ் நிறைவேற்றப்படுகிறது. இரண்டாவது நிலை ராகபக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் பகவானிடம் உண்மையான பற்று கொண்டுள்ள முதிர்ந்த பக்தர் தன்னிச்சையாக பலவகைப்பட்ட தொண்டுகளில் ஈடுபடுகிறார். மாமுனிவரான மைத்ரேயர் விதுரரின் எல்லா கேள்விகளுக்கும் இப்பொழுது முடிவான பதிலை அளிக்கிறார். பகவானின் பக்தி தொண்டுதான் பௌதிக வாழ்வின் துன்பங்களை போக்குவதற்கு முடிவான மார்க்கமாகும். ஞான மார்க்கத்தையும் யோக மார்க்கத்தையும் கூட இந்நோக்கத்திற்குரிய வழிகளாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவை பக்தியின் கலப்படம் உள்ளவையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் விரும்பிய பலனை அவற்றால் அளிக்க முடியாது. சாதன பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் ராகபக்தியின் நிலைக்கு ஒருவரால் படிப்படியாக உயர முடியும். ராகபக்தியில் உன்னத அன்பு தொண்டை செய்வதால் பரமசக்தி படைத்த பகவானையும் ஒருவரால் கட்டுப்படுத்த முடியும். ஹரே கிருஷ்ணா.